அண்ட சராசரங்களையும் படைத்தாலும் இறைவனுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடுநிலையாக தீர்ப்ப வழங்குவீர்கள் என்ற எதிர்பார்ப்புடன் நான் இந்த உங்களுக்கு முதலில் வணக்கத்தையும் எண்ணணி தரப்பினருக்கும் இல்லையே இல்லை பொய் பொய் என்று சொல்லி தாங்கள் சொல்றதுதான் பொய், தாங்கள் சொல்றதா உண்மை என்று சொல்லி அவர்கள் சொல்ல நாங்கள் அப்படி சொல்றவர்களாக இந்த இடத்துல வந்து நிற்கின்றோம். எதிர்கட்சி அணியினருக்கும் எனது இந்த நேர வணக்கத்தையும் அதே நேரம் சபையோருக்கும் எனது இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது வாதத்தை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி மனித குலத்துக்கு தீமையே தீமை என்பதை வலியுறுத்தும் வகையிலே நான் இங்கே எனது அணியின் தலைமை பொறுப்பினை எடுத்திருக்கின்றேன். அந்த வகையிலே எதிரணி தலைவர் சொன்னார் என்னென்று சொன்னா எதிரணி தலைவர் சொன்னார் என்னென்று சொன்னா ஏன்னா கணனி உருவாகி இருக்கிறான். அதே நேரம் நீங்க வச்சிருக்கிற போனை கூட அறியுங்களா? இந்த போன் உங்களுக்கு இல்லாட்டி என்ன, இந்த போனாலே எங்களுக்கு எவ்வளவு பாதிப்புன்றது இவருக்கு தெரியுமா? தலைவர் அவர்களே, நீங்கள் போன், நடுவர் அவர்களே, நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் போன் வைத்திருக்கிறீர்கள் தான், உங்களுக்கு இந்த போனால எந்தவித தீமையும் நடைபெறவில்லையா?
கணக்க சிக்கலம்மா, வெளியே சொல்ல இல்லாம இருக்கு.
உங்களோட உங்களோட குடும்பத்துல கூட சிக்கல் வரவில்லையா அந்த போனால?
அதுதான் பெரிய சிக்கலே.
முக்கியமா சொல்ல போனா உங்களோட தொழில் உங்களோட தொழில்துறையில உங்களோட தொழில்துறையில எந்த பிரச்சனைகளும் வரவில்லையா?
என்ன என்ன மெசேஜ் வந்தாலும் எட்டி பார்க்கிறாள்.
ஏன் இதே இதையே நான் அங்கால எதிர்கட்சி தலைவரிடம் கேட்கிறேன், அவருக்கு கூட இந்த போனால பிரச்சனைகள் வரவில்லையா? அவருக்கும் பிரச்சனைகள் வந்தது, அவருக்கும் அது எங்களுக்கும் தெரியும், அவருக்கும் பிரச்சனைகள் வந்தது.
ஒரு தரம் வெளி ஒரு தரம் வெளியே சொல்றேன் இல்ல, சிக்கல் விக்கல் மாதிரி.
ஆஹ் எவரும் ஆஹ் சிக்கல் விக்கல் மாதிரி. அதை விட அவர் சொன்னார் நல்ல வடிவா சட்டத்தை பற்றி சொன்னார், அதுல குற்றம் மனம் இந்த ரெண்டையும் சொன்னார். எங்கட கையில கத்தி கொடுக்கப்பட்டிருக்குதான், அது நாங்க நன்மைக்கும் பயன்படுத்துவோம் தீமைக்கும் பயன்படுத்துவோம். ஆனா சின்ன பிள்ளைகளுக்கு தெரியுமா இது குற்றம் என்று? சின்ன பிள்ளைகளுக்கு தெரியுமா இது நல்ல நல்லது கெட்டதுண்டு? இந்த சட்டம் சட்டம் சட்டம், அது உங்களோட வகையில சட்டமா இருக்கலாம். ஆனா ஒரு ஒரு கணத்துல ஒரு சின்ன பிள்ளைக்கு நீங்க என்ன செய்றீங்க? ஆமா அப்பா அந்த வேலை போல நிமித்தம் நீங்களே நடுவர் அப்படி செய்யலாம், உங்களோட வைஃப் கூட அப்படி செய்யலாம். என்ன போனை கொடுத்துட்டு நாங்கள் எங்கட இடத்துலயே பாக்குறோம், என்ன நான் இந்த அலுவலகத்திலேயே பாக்குறோம், எங்க பார்த்தாலும் அந்த போனை என்ன செய்யறது, பிள்ளைகளுக்கு ஒரு சாட்டு போக்கு, இந்தா நீ எனக்கு வேலை அதிகமா இருக்கு, நீ இந்த போனை இருக்க பார்த்து கொண்டு என்று சொல்லி கொடுத்துட்டு போற காலம் தான் இந்த காலம். அப்ப இதால இந்த போனால எங்களுக்கு தீமைகள் வரவில்லையா? அப்ப நடுவர்களே, இவர் நன்மை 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 என்றே சொல்லிக்கிறேன். இந்த கணனியை பற்றி சொல்றார். இன்றைக்கு கணனி கணனி இவர் சொல்ற கணனி நாங்கள் பயன்படுத்துகிறோம் தான். இன்றைக்கு நல்ல ஒரு கணனி கணனியில ஒரு ஒளிப்பதிவு ஒரு என்ன ஒளிப்பதிவு இது ஒன்றும் வெளியீடு செய்யப்பட்டது. ஆனால் இந்த கணனியால இன்றைக்கு எங்களோட மொழி வளர்ச்சி எவ்வளவு இருக்குது, மொழி மொழி பயன்பாடு எவ்வளவு இருக்குது என்று யோசிச்சு பாருங்க. அந்த நேரம் நாங்கள் ஒரு ஃபோமை ஃபில் பண்றோம்டா சொன்னா கூட எங்களை கையால தான் ஃபில் பண்ணுவோம். இப்ப எல்லாம் நல்லா தட்டச்சு தட்டச்சு தட்டச்சுன்னு சைன் வைக்கிறதுக்கு மட்டும்தான் நாங்க என்ன செய்வோம், அந்த கண்ணனியில இருந்து அதை பிரிண்ட் எடுப்போம், எடுத்து போட்டு அதை போட்டோ காப்பி எடுப்போம், சைன். எங்களை எங்களோட மொழியாற்றல், அதாவது எங்களோட எழுத்தாற்றலை இந்த இடத்துல மழங்கி போடுறது இவருக்கு தெரிய இல்லை போல எனக்கு. இணையதளங்களால் எவ்வளவு பிரச்சனை வருது, இன்டர்நெட்டுகளால் எவ்வளவு பிரச்சனை வருது. ஏனண்டா நடுவர் அவர்கள் சொன்னார், ஏஐ அப்சினூடாக எவ்வளவு பிரச்சனை வருது. இன்றைக்கு சிறு பிள்ளைகளெல்லாம் அசைன்மெண்ட் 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 போறாங்க. ஆனா அசைன்மெண்ட் எல்லாமே இந்த போன்ல செய்யறாங்க. அந்த மண்டல எடுக்கிற அறிவுங்க பயன்படுத்தப்படுறீங்க, அதிபர்களுக்கு தெரியாது போல. அது நேரம் இருபத்தி நாலு மணிக்கால நானும் ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஆயிருக்கிறேன். இருபத்தி நாலு மணிக்காலம் கணனிக்கு முன்னால குந்தி இருக்க வேண்டிய கண் பார்வை எவ்வளவு பாதிக்கப்படுது, அது இவர்களுக்கு தெரியாதா? அதை விட சிறு பிள்ளைய அந்த கண், நான் அறியவே எத்தனையோ பிள்ளைகளுக்கு ஹாஸ்பிட்டல்ல கண் பார்வை பா பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்குறேன், ஃபோன் பயன்படுத்தினேன். இதெல்லாம் நடுவர்கள் இவர்களுக்கு தெரியாதா? அதே நேரம் நான் இந்த இடத்துல ஒன்று சொல்றேன். அப்ப நடுவர் அவர்கள் சொன்னது போல எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும், அதாவது இப்ப என்னன்னு சொன்னா மருத்துவத்துறையை எடுத்துக்கொண்டா நடுவர் சொன்னார், நல்ல தெளிவா சொன்னார் ஒரு விஷயம். இன்றைக்கு எங்களுக்கு மருத்துவத்துறையில வந்து இந்த நவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி வந்து ஒரு அபாகரமானதான் இருக்குது. ஆனா அதுல நீங்களே ஒரு எடுத்து பாருங்க, இன்றைக்கு அறுவை சிகிச்சைகள் எல்லாம் நடக்குது. இதனால அநியாயம் ஒன்று நடக்கவில்லையா? ஏன்னா உறுப்புகள் களவா எடுத்து விற்கப்படுறது, இது நடக்கலையா நடுவர் அவர்களே? இது இந்த இப்பொழுது அதிகமாக நடைபெறுகிற ஒரு காரியம் மருத்துவ துறையில நடக்குது. அதே நேரம் ஊசி ஊசி மருந்துகள் அதெல்லாம் என்னன்னு சொல்றது, எல்லாம் பழுதடைந்த ஊசிகள் இல்லாட்டி போதை பொருள், ஊசிகளுக்கு கூடாக போதை பொருள், இதனால பிள்ளை அந்த வாழ்க்கை பாதிக்கப்படவில்லையா?
பத்து செகண்ட்.
மருத்துவ மருத்துவத்துறையில பாதிப்புகள் இல்லையா? அதே நேரம் வந்து இங்க நாங்க சொல்ல போவாங்கன்னா கிரைண்டர் கிரைண்டர் இன்றைக்கு வீட்டு வீட்டில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எல்லாம் இயந்திர நீர் பொருட்கள். என்ன கிரைண்டர், மற்றது என்ன ஃப்ரிட்ஜ், இப்படி ஒவ்வொரு ஒரு காரியங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா, அதாவது கேஸ் குக்கர், என்ன ப்ரெஷர் குக்கர், இதுகளை தான் நாங்கள் பயன்படுத்துவோம். எங்களை தொழில்நுட்ப வளர்ச்சி தான் வந்திருக்குது வந்திருக்குது. இதனால வந்து எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை ஆண்டு சொன்னா எங்களுக்கு வேலை இலகுதான்.
நேரம் நிறைவடைந்தது.
ஆனா இந்த வேலை இலகுவால வந்து எங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லைன்னு சொல்லிவிட முடியாது. இதனால எங்களுக்கு உடல் சோம்ப சோம்பேறித்தனமான காரியங்கள் வருது, உடல் உள்ள உடல் உள்ள ரீதியான பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், இப்படி ஏராளமான பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லி இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து எங்களோட சமுதாயத்துக்கு, அதாவது வந்து எங்களோட மனித குலத்துக்கு தீமை தீமை என ஆணித்தரமாக கூறி அமர்கின்றேன். நன்றி.
நன்றி.